சார் நீங்கள் கேட்டது.
தாங்க ப்ரோ.
உள்ளுக்குள்ள பாக்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றும் எடுத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இருக்கும். நீங்கள் கேட்ட மாதிரி டைமண்ட்லேயும் இருக்கு, கோல்ட்லேயும் இருக்கு.
ஆ thanks. பாரு.
கடா பேங்கிள் நல்லா இருக்குல்ல?
பேங்களா பிரேஸ்லெட்டா?
நம்ம எப்படி நினச்சிக்கிறோமோ அப்படி. இது நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, வாங்கிக்கிறியா?
நல்லா இருக்கா கேட்டா இருக்கு இல்லை சொன்னா மட்டும் போதும். புரியுதா?
புரிஞ்சுதுங்க மேடம். உன்னை நம்ம சொன்னா கேட்டு தான்.
ஆ அந்த பயம் இருக்கட்டும்.
வீட்டுக்கு வருவல்ல, வச்சு செய்கிறவா?
வச்சு செய்வீங்க.
சரி பார்த்துக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அப்புறம் ஒரு ஸ்ட்ரெஸ் தெரியும், சமாதானம்.
ரொம்ப திமிரா பேசிட்டேன்.
கே புஜி.
கிச்சி காரியத்தை சாதிச்சுக்கோ கேடி பொண்டாட்டி.
பேட் புருஷா.
அப்போ ரெண்டு பேருக்கும் பிரேஸ்லெட்டா இருக்கா?
மற்ற கலெக்ஷன்ஸ்ல பார்க்கலாமா?
கீட்டு வீடு லைலா பார்க்குற.
ஆ கேட்டேன். ஆனால் இது நல்லா இல்லை, வேற மாடல் பார்க்கலாம். இது எதுவுமே எனக்கு
நான் தானே ஒன்று பிடிச்சி.
என்ன இவ்வளோ ஓல்டு மாடலாக கொடுத்துருக்காரு?
இல்லைன்னா அடுத்தது போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
லேட்டாக பார்க்குறேன்னு திட்டுறீங்க.
ஃபன் பண்ண திட்டல, புரியுதா?
Okay okay.
புதுசாக கொடுத்துருக்காரு, சூஸ் பண்ணதுலையாவது.
ம் பண்ணுறேன்.
எனக்கு ஒரு டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? கொடுங்க பார்க்கலாம்.
ஆனால் அது உன் ஃப்ரெண்டுக்கும் இல்லை, உங்கள் அன்னிக்கும் இல்லை.
அப்புறம்
உனக்கு.
சரி வாங்க போகலாம்.
நாம வந்திருக்கோம், அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம்ல.
வேண்டாமோ.
அப்படி பண்ற?
சின்ன பிச்சு வேலையை பாருங்க.
காசு இருக்கு.
இருக்கட்டும், எனக்கு வேண்டாம். இது நெக்லஸ்க்கே பல போய் போங்க கம்னு.
வாங்கி கொடுத்தாலே சொல்லு.
வேண்டான்னு சொல்லிட்டேன். இங்க பாருங்க.
ஒன்றும் சொல்லலை, சூஸ் பண்ண எப்பவும் போல ஃபைனல் பண்ணி வைக்கிறேன். நல்ல நான் அதை பார்த்துக்கிறேன்.
ஓகே.
இப்போ பாரு, இதே தான் நம்மளால பாசமே கிடையாது.
சுற்றி சுற்றி வச்சுக்கிறது வேலை.
எல்லாம் பார்க்க ஆசையாக இருக்கு, கேட்ட கத்து வலி.
நல்லா இருக்குல்ல?
இது
கையில இருக்கே அந்த ஒன் ஸ்டோன் வச்ச பேங்கிள்.
நல்லா இருக்குல்ல? எனக்கும் பிடிச்சிருக்கு. ஸ்க்ரூ டைப், ரெண்டு கையிலும், ஐ மீன் நம்ம ரெண்டு கையிலும் மாட்டிக்கலாம் இதை. ஆனால் ஏன் உனக்கு க்ரீன், உனக்கு ரெட்?
சிங்கிளா போட்டா போட்டுக்கலாம், டபுளா போட்டாலும் போட்டுக்கலாம். டிசைன் ஒன்று தானே, கலர் மட்டும் தானே வேற. அதனால ஒன்றும் பிரச்சனை. அது ஒரே ஒரு ஸ்டோன் தானே, பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ சிங்கிளாகவும் போட்டுக்கலாம், டபுளாகவும் போட்டுக்கலான்ற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்படி சொல்றீங்க?
ஆமா, எனக்கும் அதான் பிடிச்சிருக்கு. வேணும்னு கேட்டால் வாங்கிக்க போறியா என்ன? இல்லை இல்லை.
பார்த்தா ஸ்டோன் ஒர்க் மாதிரி தெரியுது, ஆனா பியூர் கோல்டு.
ஆமாம்.
சரி மீதி
பிரேஸ்லெட் சூஸ் பண்ணிட்டு.
அதே மாதிரி மூணு மூணு செலக்ட் பண்ணி வச்சுட்டேன்.
உனக்கு ரிங்கா வாங்க போறேன்.
ஆ எனக்கு பெருசா நகை போடலாம் பிடிக்காது.
தான்.
இந்த டிசைன்ல இருந்து ஒன்று கூட சூஸ் பண்ணல.
பிடிக்கல அதான். இதுவே பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தா தெரிச்சு ஓடிடுவோம்.
ம், எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு.
வெட்டிங் ரிங் மாதிரி இருக்கு.
ஆமாம், அது மாதிரி கப்பல் ரிங்காக இருக்கு.
இன்னும் கொஞ்சம் பெட்டரா பார்க்க.
ஓகே.
இந்த ஃபாஸ்ட் மூவிங்கும்.
பாரேன். ஓகே தான் அதெல்லாம். ஆ.
ரெண்டு சூஸ் பண்ணிட்டேன். நீ இப்போ எதோ சொன்னீங்களே, அது வாட்டம் அதில் பார்க்கலாம்.
அதில் பார்க்க போகிறேன்.
ஆ.
சரி வரட்டும் பாரு. ரசிக்கிறா.
இல்லைப்பா. இல்லைங்க, லேடிஸ் இது மாதிரி இருக்கு. அது மட்டும் தான் யூனிசெக்ஸ் ஒரு சிலர் தான் மெயின். ஆனால் மோஸ்ட்லி லேடிஸ் ரிங்காக இருக்கு.
கோல்டு ரிங் பாத்தியா?
போல் எவ்வளோ கியூட்டு குட்டாக இருக்குல்ல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டைமண்ட் டைமண்ட் வந்துச்சு, அதை எப்படி நீங்கள் ரசிச்சு பார்த்தீங்க?
முத்துக்கு இருக்க அழகே அழகு தான், வைரத்துலலாம் அது இல்லை.
இது வரும் வாங்கி தரேனே, ரிங்கு தானே.
உங்களுக்கு என்ன சூஸ் பண்ணுறது?
காது கேட்காதுல. உன் பர்த்டே கூட நான் எதுவுமே வாங்கி தரல. இந்த வாட்டி உன் பர்த்டே எவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலாம்னு இருந்தா தெரியும். அதான் ஆக்சிடென்ட் வந்துடுச்சு. அப்போ நீ பொழப்பியா இல்லையானே தெரியல. அதனால எல்லாருமே உன் பர்த்டேன்ற ஒரு விஷயத்த மறந்துட்டோம். உன் பர்த்டே டைம் தான் உனக்கு டெட்லைனாக வச்சிருந்தாங்க. எனக்கு எவ்வளோ பயமா இருந்துச்சு. எல்லா செலிப்ரேஷனும் சொதப்பி போச்சு. பர்த்டேக்கு தானே கிஃப்ட் வாங்கி தரல, இல்லை அதையாவது அக்செப்ட் பண்ணிக்கலாம்ல.
ஏமா?
எதுவுமே வாங்கி கூட முடிவு பண்ணிட்டியா?
எனக்கு வேணும்னும் போது கேட்டு வாங்கிக்கிறேன்.
உண்மையை சொல்லு, இது ஒன்று கூட உனக்கு பிடிக்கலையா?
வேற டிசைன் பார்க்கலாமா?
லைக் பண்ணிட்டு பில் போடு.
பாருங்கன்னு.
சரி, எனக்கு வேலை இருக்கு. என்ன சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம்.
இப்போ என்ன உங்க பிரச்சனை?
ஒன்றும் இல்லை.
நான் அப்புறமா வாங்கிக்கிறேன்.
ஒன்றும் சொல்லலையே.
எவ்வளோ மூடோட்டா இருக்கீங்க எனக்கு புரியுது. ஏன் அப்படி பண்றீங்க?
அந்த அடுத்தவங்களை பற்றி யோசிக்காதன்னு சொல்கிறேன்ல.
சரி, இப்போ நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்க, இதை நான் என்ன சொல்லணும்?
வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுமா.
சரி, சொன்னா வாங்கினா என்ன நடக்கும் தெரியுமா?
நல்லா இருக்கட்டும்.
உடனே அந்த ஆள் சொல்லுவான் உங்க அம்மா கிட்ட, அம்மா நான் சொல்லல பணத்துக்காக தான் பழகுது பாத்தியா? உங்க அம்மா மனசுல அது ரிஜிஸ்டர் ஆகும். எனக்கு அவங்க மனசுல அப்படி ரிஜிஸ்டர் ஆக தேவை இல்லை. அவங்க புள்ள கூட இருக்க பொண்ணு அவன் பணத்துக்காக இருக்கான்னு எனக்கு ரிஜிஸ்டர் ஆக தேவை இல்லை. அதுக்காக அவங்க கூட இருக்கான்னு எனக்கு ரிஜிஸ்டர் ஆக தேவை இல்லை.
அடிக்கடி இப்படி பண்ணுற?
எனக்கு இதை திருட்டுத்தனமா வச்சுக்கவும் விருப்பம் இல்லை.
நான் அடுத்து நான் என்ன கேட்க போறேன்னு தெரியும்.
ஒரு பொருள் நீங்க வாங்கி கொடுத்ததை நான் எதுக்கு திருட்டுத்தனமா வச்சுக்கணும்? அப்போ நம்ம உறவு என்ன?
இருந்தாலும் சொல்ல மாட்டாலும் வாங்கி வச்சுக்கவும் மாட்டாலும்.
இன்னைக்கு வாங்கி கொடுத்ததா வாங்கி கொடுத்த மாதிரி அடுத்த வருஷம் கேட்டால் வாங்கி தர மாட்டீங்களா? இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் கேட்டா தெரியல, இந்த ஜென்மத்துக்கு வாங்கி தர மாட்டீங்களா?
அப்படி இல்லை.
இதே மாதிரி 10 வருஷம் கழிச்சு கேட்டால் வாங்கி தர மாட்டீங்களா? இல்லை எனக்கு பிடிச்ச டிசைன் கேட்டால் செஞ்சு தர சொன்னா செஞ்சு தர மாட்டீங்களா?
போதும், புரிஞ்சுது. தெய்வம்.
அப்புறம் ஏன் இன்னைக்குன்னா இன்னைக்கே நடக்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு புரியல. ஷாப்பிங் வந்தது அவங்க கல்யாணத்துக்காக கிஃப்ட் பண்றதுக்கு, அது ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு.
அப்புறம் என்ன?
சரி, ஒன்றும் இல்லை.
என்ன ம் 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 ம்.
இல்லை, நான் வேற ஒன்று யோசிச்சுட்டேன்.
என்ன யோசிச்சா?
பில் போட்டுட்டு சொல்கிறேன். வாங்க போகலாம்.
எல்லாமே என்ன செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசியில் நீயே செலக்ட் பண்ணிட்ட. கார்டு தூக்கிட்டு போனியே, கார்டில் காசு இருக்கான்னு கேட்டியா? அதுல இருந்த காசு பத்தி இருக்கா?
கரெக்டாக இருந்துச்சு.
இந்த காசா? ஏய், நீ என்ன வாங்கின?
எல்லாம் சீக்ரெட். வாங்க போகலாம்.
எனக்கே சீக்ரெட்டா? காட்டவே இல்லை, கிஃப்டா பண்ண சொல்லிட்டேன்.
உங்கள் மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன்.
என்ன வாங்கின?
நீங்களும் அன்றைக்கி பார்த்துக்கோங்க.
ரொம்ப நியாயம்.
கட்டுமே போகலாம்.
சரி போகலாம்.
கிஃப்ட் பண்ணோன்னே போய் வாங்கிட்டு வாங்க போகலாம்.
எல்லாத்தையும் இவங்க பண்ணுவாங்க, இது மட்டும் நான் வாங்கணுமா?
என்ன அங்கே தூக்கி போய் நிறுத்திட்டீங்க. கார்டை நான் கொடுத்து உங்களை அங்கே இருக்க கூட சொல்லிட்டேன், அவ்வளோதானே?
போததா?
நானே நடக்க ட்ரை பண்ணவா?
அதாக்கி வேண்டாம், நான் போய் வாங்கிட்டு வந்து உங்களை தூக்கிட்டு போகிறேன்.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும்.
அவங்க ரெண்டு இன்னும் கோயில் சுத்திட்டு வரல. இல்லை, அவங்களுக்குலாம் சாப்பாடு வச்சு குத்துருவோம். சரி குத்துருவோம். சூப்பரா இருக்குடா.
நானும் ஒரு ரெண்டு வாட்டி தான் வந்திருப்பேன்.
என்னடா சொல்ற?
சின்ன வயசுல வந்திருக்கோம் போல, எனக்கே ஞாபகம் இல்லை. இப்போ அந்த மாதிரி அந்த கல்யாண டைம்ல ஒரு வாட்டி அவங்க ஃபேமிலி கூட ஒரு வாட்டி வந்தோம். ஒரு வாட்டி அப்பாவே கூப்பிட்டு வந்தார் நினைக்கிறேன். அப்போ திவ்யமா கூட குட்டியாக தான் இருப்பா. ஆனால் எனக்கு தெரியல, எனக்கே ஞாபகம் இல்லை. அவளுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? அதான் கார்லாம் அப்போல்லாம் பஸ் வரல, ஸ்ட்ரீட் பஸ்ஸு ரொம்ப ரேர். அதனால எப்படி வந்தோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அதனால இங்கே பெருசாக வாங்க மாட்டோம். பக்கத்தில் இருக்க கோயிலுங்களே கும்பிட்டுருவோம். இங்கே ஏதாவது விசேஷம், ரொம்ப பெரிய விசேஷம், கல்யாணம், காது குத்தல் அந்த மாதிரி டைமுக்குலாம் சொல்கிறது தான் வருவோம்.
ஓ சரி சரி சரி, அந்த பக்கம் வைக்கலாமா?
கூப்பிட்டு போகிறேன், எனக்கே புதுசாக தான் இருக்குது. வா.
சாமி கொஞ்சம் பயமா இருக்கு.
அவங்களாம் காவல் தெய்வம்லாம் அப்படிதான் இருப்பாங்க.
ஓ, காவல் தெய்வம்.
ஆமாம்.
அப்படின்னா?
ஃபர்ஸ்ட்லாம் ஊரில் தானே இருந்திருப்பாங்க. அந்த ஊர் எல்லையிலையும் அவங்க வச்சிருவாங்க. ஸோ நெகட்டிவிட்டி வராது, கெட்டது வராதுன்றதுக்காக, புரியுதா? அது மாதிரி ஒரு ஃபேமிலியும் வச்சிருப்பாங்க அவங்களுக்கான தெய்வத்தை.
ஓ ஓகே ஓகே. என்ன சுத்திக்கிட்டே இருக்கு?
அவன் என்ன குழந்தைலாம் வந்திருக்கான், அவனுக்கு என்ன ஞாபகம் இருக்கு? அதான் அந்த பொண்ணுக்கு இதெல்லாம் புதுசா இருக்கு, அதனால அதுவும் பார்க்க.
எதுவுமே வேணும், வெறும் தமத்தும் தயிர் சாதம் மட்டும் திருப்பி இருக்கானே.
சரி விடுமா, அப்புறமா சாப்பிடுவோம். அதான் வேண்டாம் சாப்பிட்றேன், நாங்களே இப்போ சும்மா பிரசாதம் பேருக்கு சாப்பிடணும்னு சாப்பிடுறாங்க.
அப்படி இறங்கல. அவ இல்லாமல் நம்மளாம் ஒரு ட்ரிப் இருந்தது ஒரு மாதிரியா இருக்கு. உங்கள் கல்யாணம் பண்டிகை அப்படி போவோம். ஆனால் கோயில், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், பூஜை, அவன் இங்கே இருந்தும் இல்லாமல் இருக்கிறதோ, குட்டிமா இங்கே இல்லாமல் இருக்கிறதோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்டா அதை ஞாபகத்துறீங்க? ரெண்டு பேரும் கம்முன்னு இருங்க நீங்கள். ஆமாம், அப்புறம் அழ ஆரம்பிச்சிட போகிறோம்.
புலம்பிடுறாங்க, இவர் அழுது தள்ளிடுறாரு.
சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புவோம். இப்போவே பாருங்க இருட்ட போகுது.
போது.
ஏய், நாளாக போகுதுடா.
சரி சரி, கிளம்புவோம் கிளம்புவோம்.
இவன் அவனுக்கு பெருசா இருந்தா இங்க என்ன குட்டி குட்டியா இருக்காங்க?
இவங்க ஒரு தம்பி, அவர் அண்ணன்றதுனால அவர் உயர்வா இருக்கார். அவங்க கீழே இவங்க, அவ்வளவுதான்.
இவங்கெல்லாம் பிரதர்ஸா?
ஆமா, பிரதர்ஸ்.
இல்ல குட்டி குட்டியா இருக்காது என்ன?
பேருங்க.
ஓ சரி சரி.
எப்பதான் கிளம்புவாங்களோ இருக்கு. எனக்கு சுத்தவே பிடிக்கல. இருந்தா கும்பல் இருந்தா ஞாபகம் இருந்தா கூட தனியா வந்தேன். சரி தனியா வந்தா எப்பவும் போல நம்ம தனியா இருக்குன்ற ஃபீல் இருக்கும்ட்டு.
ஒரு மாதிரி இருக்குல்ல, ஒரு ஃபெஸ்டிவல் ஃபீலே இல்லை.
ஆமா.
வேலைலாம் முடிஞ்சிச்சு, கிளம்பலாம்.
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். பார்ப்போம், பாப்பா கேட்கலாம்.
ஆ வாங்க போய் கேட்கலாம்.
இவ்வளோ கம்மியான காசு எடுத்திருக்கேன், அப்படி என்ன வாங்க?
அங்கே நீங்கள் புலம்பும் போது தான் எனக்கு வேற ஒரு ஐடியா வந்துச்சு.
அதனால உங்களுக்கு சிம்பிளாக எடுத்துட்டேன்.
ஆ ஆமாம்.
புரியல, என்ன பண்ண நீ?
அது வந்து அண்ணாக்கு எப்படி நிறைய நகை இருக்கும், அண்ணாக்கு தேவையில்லைன்னு தோணுச்சு. அதனால அன்னிக்கு 10 பிரேஸ்லெட்டே சூஸ் பண்ணிட்டேன்.
சரி, அப்போ உங்க அண்ணனுக்கு?
கிடையாது.
எனக்காக கொஞ்சம் சூஸ் பண்ணிருக்கலாம்ல.
நமக்காக நம்ம வாங்குறதுன்னு சொன்னீங்க.
அது அப்படிதான்டா, நம்ம உங்க அண்ணனுக்கு வாங்கி தர வேண்டாவா?
அப்புறம் பிரவீனுக்கும் எதுவும் வாங்கல, பிரகதிக்கு வளையல் வாங்கிட்டேன்.
என்னடா குழப்புற? பிரவீனுக்கு?
அவனுக்கு எதுவும் கிடையாது.
ஏய், என்ன சொல்ல வர?
எதுவும் பிடிக்காது, அப்புறம் என்ன, அதான் ரிஜெக்ட் பண்ண.
அவங்க ரெண்டு பேரையும் விட்டுருவ.
ஐ மீன் அந்த காசை வந்து நான் வேற இதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு யோசிச்சேன்.
வேற எதுவும் இல்லை, என்ன?
அண்ணனும் அண்ணியும் கூட ஹனிமூனுக்கு பிளான் போட்ட மாதிரி எனக்கு தெரியல.
ஸோ
பிரவீன் பிரகதி சுத்தம், அவங்க அதை பற்றி யோசிக்கவே இல்லைன்றது நல்லாவே தெரியும்.
அதனால
பிரவீன் பிரகதி கல்யாணம் கூட அண்ணனோட கல்யாணத்துக்கு அப்புறம் 10 நாள் கழிச்சு தானே.
ஆமாம்.
ஆ அண்ணனோட என்கேஜ்மெண்ட், ஐ மீன் அது என்ன சொல்லுவாங்க, அங்கே கேரளா ரிசப்ஷன் வைக்கிறாங்களா, அது ஒரு வாரம் கழிச்சு தானே வைக்கிறாங்க. அண்ணன் மறு வீட்டுக்கு அங்கே போகும்போது. ஆமாம்.
நம்ம அங்கே போயிட்டு, அதாவது அவங்க போயிடுவாங்க, அதுக்கப்புறம் 2-3 நாள் கழிச்சு நம்ம போவோம். ரிசப்ஷன் முடிச்சுட்டு பொண்ணு அப்படியே கூட்டு வந்துடுவோம்.
ரிசப்ஷன் முடிச்சுட்டு அங்கே வந்ததுக்கப்புறம் 3வது நாளே வந்துடுது இல்லையா உங்கள் கல்யாணம்ன்ட்டு.
ஆமாம்ல, க்ளோஸில் வச்சாங்க.
இதை விட்டால் உங்களுக்கு ஏதோ 4-5 மாதம் தள்ளி போதும். அதான் அதே ஓகேன்னு வச்சுட்டாங்க.
அதனால 4 பேரையும் ஒன்றா ஹனிமூன் முடிவு பண்ணிட்டேன்.
நல்லா இருக்கும்ல.
அப்புறம் வந்து முடிவு பண்ணிட்டியா?
ஐடியா மட்டும் தான் நான் கொடுப்பேன். பிளானை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதுலாம் என் புருஷன் வேலை.
பிளேஸு, ட்ராவல் அதெல்லாம் நாங்கள்.
ஆ
வர்றா. ஆ நல்ல ஐடியா தான். இவன் நம்பர் நல்லா இல்லை.
ஈவன் நம்பர் நல்லா இல்லைன்னா?
அதாவது 2 கப்பில் போகிறாங்க, நல்லா இல்லை. 3 கப்பில் போட்டுமே.
3 கப்பலா? அது யாரு?
ஆமாம் தான்.
அவனை பிச்சு போடுவேன். அப்பயும் அது ஈவன் நம்பர் தான். 4 பேராக போகிறாங்க, அடுத்து நம்ம போனால் 6 பேர். ஈவன் நம்பர் வேண்டாம். ஏன்னா தனியாக போயிட்டு வரீங்களா? 5ஆ இருக்கும்.
ஒரு பிடிச்ச விவரமாக இருப்பா இதுலலாம்.
ஆமாம்.
போலாமா?
இன்னும் வேண்டாம் சார்.
இதெல்லாம் என் பொண்டாட்டி விவரம்.
ஆமாம், விவரம் தான்.
இந்த விவரத்தை வச்சுக்கிட்டு
போதும். என்ன?
ஒரு குட்டி ரொமான்ஸ்.
ஒன்றும் வேண்டாம்.
சரி, ஒரு இந்த மாதிரி ஐடியாவுக்கு ஒரு கிஃப்ட்.
வேண்டாம். சரி, கிளம்பிட்டாங்களா?
ஒரு இதுல உனக்கு ஆன் the வே.
சரி, கிஃப்ட்டு?
சரி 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 சரி.
So sweet. இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா கண்டுபிடிச்சிட மாட்டாங்க.
அவங்கள யோசிக்க மாட்டாங்க. நான் இப்படியே உன்னை ரெடி பண்ணி உட்கார வச்சிருப்பேன்னு தான் யோசிப்பாங்க.
ஷூர்?
காஷர்.
அப்போ ஓகே.
கூட அவங்க வந்து தூங்க போயிடுவாங்க. ஏன்னா நைட் தானே வராங்க.
லேட் ஆகுமா?
மணி நைட் 7 o'clock தெரியும்ல. அவங்க என்ன பாதி தூரம் வரவே இல்லை. 10, 10:30 அப்படி ஆகும். ஸோ நம்ம காலையில் தான் அவங்களை மீட் பண்ண முடியும்.
போயிருந்தா ஜாலியாக இருந்திருக்கோம்ல. கோயில்லாம் அழகாக இருந்துச்சு. வெறும் என்ன சொல்கிறது, சுற்றி ஓப்பன் பிளேஸ் ஜாலியாக இருந்துச்சு ஓடி விளையாட. அப்போ டேடி கூட எவ்வளோ ஜாலியாக பேசிட்டு கதை பேசிட்டு அங்கே ஒரு மரம்லாம் இருந்துச்சு. அந்த நிழல்ல படுத்துக்கிட்டு சூப்பராக இருந்துச்சு.
இல்லை தங்கம், ஃபீல் பண்ணாத.
எப்படி ஃபீல் பண்ணாமல் இருப்பேன்? இருக்கிறது எங்கள் அண்ணன் கல்யாண ப்ராசஸ் சரியாகவே கலந்துக்க முடியல.
வருத்தப்படாத.
ஒவ்வொரு விஷயமும் நான் பார்த்து பார்த்து பண்ணணும்னு நினச்சேன் தெரியுமா?
இப்பயும் பண்ணணும், யார் வேணாம்னா?
ஒருத்தர் ஹெல்ப் இல்லாமல்
இன்னொருத்தர் உனக்கு
பண்ணியிருக்கிறது பெயின் தானே.
எனக்கு இது எவ்வளோ ஜாலியாக இருக்கு, என் பாட்டு என்கிட்ட இருக்குது.
இருக்கும் இருக்கும். எனக்கு கடுப்பாக இருக்கு, செய்ய முடியல. உடனே ஹெல்த்து ரெஸ்ட்டு அப்படின்னு ஆரம்பிச்சு.
மகனே உனக்கு இருக்குடா. சரி சரி, எதுவும் ஆரம்பிக்க மாட்டேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பாரு பண்ணிட்டு பாரு.
அதான் பார்க்குற டேட்.
சரி அப்புறம்
தூங்க போகிறேன்.
என்ன பொண்டாட்டி வர வர தூங்க போகிறோம் தூங்க போகிறோம், சீக்கிரமா தூங்கிடுறா.
கொடுக்குற மாத்திரை எனக்கு அப்படி தூக்கம் வருது. வேணான்னா கேட்குறீங்களா?
வேண்டாம், நீ தூங்குமா தூங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை. பகல மாத்திரை ஸ்கிப் பண்ண முடியாது. இப்படியே தூங்குறியா மேலே படுத்துக்கிட்டு அப்புறமா படுக்க வச்சுட்டா உன்னை தள்ளி வச்ச ஒரு மாதிரி இருக்கு.
பரவாயில்ல, எனக்கு ஓகே. உங்களுக்கு வலிக்கல?
வேண்டாமா.
அப்போ எனக்கு உங்கள் மேலே படுத்து தூங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் தூங்க ரெடி.
இப்போ சரி வா தங்கம், வந்து படுவா.
ஓகே.
என்னடா ஃபோன் போட்டா அவர்கிட்ட கொடுக்கவே மாட்டான்.
என்கிட்ட மட்டும் கொடுத்தானா நான் 10 நாள் ஃபோனே எடுக்கல. என்ன கதனே
சொல்ற?
இல்லை. இப்போ பேசிட்டா அவளுக்கு ஏதோ சமைச்சுக்கிட்டு இருக்கேன்னோ, அது கொடுக்க போறேன்னோ.
சரிடா.
இல்லை போட்டு தூங்க வச்சிருப்பான். முடிச்சிட்டு இருந்தா யோசிச்சுட்டே இருப்பான்னு, அதனால தான் ஃபோன் எடுக்கலன்னு நினைக்கிறேன். அப்படிதான் சொன்னான்.
சரி சரி. எவ்வளோ நேரம்டா?
ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து ஒரு ஹவருக்குள்ள போயிடலாமா?
நேரம் ஆகுமா? இப்போ மணி 10 ஆயிடுச்சேடா.
ஆமாம்மா, அங்கங்கே டிராஃபிக் ரோடு போடுறான் அதை போடுறான்னு பேர் பேத்தின்னு இருக்காங்க. என்ன பண்ணுறது?
போயிடலாம்ல?
ஆ போயிடலாமா.
அப்ப சரி. இப்போ பண்ணியா?
பண்ணம்மா, சாப்பிட்டு மாத்திரை கொடுத்துட்டதா சொன்னான். அவன் கஞ்சி குடிச்சிட்டா காசு என்ன சொன்னா அது புரியல எனக்கு. அதான் ஏதோ சாப்பிட கொடுத்துருக்கான், கஞ்சி கொடுத்துட்டாமா.
ஜியா?
நம்ம மருந்து மாத்திரை.
சாப்பிட்டா அவ தூங்கிடுவாளே.
அவன் தூங்கிட்டாலாம். அவனை தூங்க வச்சா கீழே வந்து உட்காந்துட்டு இருக்கான். நம்ம வந்து திறப்போம், கதுவை திறக்கணும்ல, அதுக்காக.
இப்போ நைட்டு அவளை பார்க்க முடியாது.
அக்க விட மாட்டான். கது திறந்துட்டோடனே அவன் எஸ்கேப் ஆயிடுவானா இல்லை பாருங்க.
செய்வான்டா, கட்டாயம் செய்வான்.
ஆமா, நாளைக்கு காலையில தான் பார்க்க முடியும்.
அது சரி.
சரிம்மா, வாங்க போலாம்.
நான் ரெடியாக தான் இருக்கேன். இந்த வண்டியை வேகமாக இருக்கு சொல்லு.
அவர் வேகத்துக்கு தான் போறாரு. போலாம் கிளம்பலாம்.
என்ன உங்க பொண்ணு வீட்டுக்கு வந்து வந்துட்டீங்க?
நக்கல் தான் பரண்டி உனக்கு, நக்கல் தான்.
உங்க சின்ன மருமக கூப்பிடாம போயிருவீங்களா, அதான் கேட்டேன்.
என்னால முடியலடா. வரலனா அவ பேசுறா, போனா நீ பேசுற, எப்ப எப்ப முடியல. அவளுக்கும் சேர்த்து பேசுறியோ?
ஆமா. அவ என்னடா தூங்கிட்டாளா? ஆமா மாமா தூங்கிட்டா. கொஞ்சம் குழந்தைக்கு தூக்கிட்டு வாயேன், கண்ணுக்குள்ளேயே இருக்குடா. பல கண்ணுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, தூங்க எழுப்ப மாட்டேன் நாளைக்கு நேரத்தோட.
இல்ல இதெல்லாம் ரொம்ப அநியாயம் மாப்பிள்ள.
அம்மா அந்த மாத்திரை அவளுக்கு அப்படி சொல்லிட்டு தூக்கம் வருது. பாவம் தூங்கட்டும் மாமா. எழுந்துட்டு அதுக்கப்புறம் தூங்க மாட்டான்.
டேய் ரூமை பூட்டி வச்சுட்டு வந்துட்டு அதை பார்க்கலாம்.
டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னா அதை கூட்டி சாவி எடுத்துட்டு வந்துட்டேன். நானே போய் பேசிக்கிறேன்.
இதெல்லாம் அநியாயம்.
பரவாயில்ல, இதுதான் எனக்கு நியாயம். நீங்களா போய் உங்க வேலையை பாருங்க, நான் போய் வேலையை பார்க்க. தூங்குங்க, காலைல பார்த்துக்கிறேன்.
அப்புறம் காலையில நிச்சயமா கூட்டு வந்துடுவீங்க.
அதெல்லாம் கூப்பிட்டு வருவோமா? கூப்பிட்டு வருவேன். ஏமாத்திராதடா. எழுந்த உடனே அடுத்த நிமிஷம் ஒரு டேட் உடனே வாங்கி கூப்பிட்டு வந்துடுவேன். அவ்வளோதான். கம்ப்ளீட் பண்ணாதீங்க, ஏமாற்ற மாட்டேன். போய் தூங்குங்க.
மாப்பிள்ள தானே சொல்றாரு.
என் பையன் வாக்கு கொடுத்துட்டாலும் அப்போ கூப்பிட்டு வருவோம். வாங்க போய் தூங்குவோம், டயர்டாகுது. ஆமாம் வாங்க.
எப்படிடா மனசு வச்சு கொண்டு தூக்கிட்டு வர?
என்ன என்ன ஓட்டுறியா?
இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு வந்து உட்காருவா.
வரேன்.
என்னடி எப்படி இருக்க?
இரண்டு இழுத்து பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டா?
மூடு போதும். என் தங்கச்சி என் கூட இருக்கட்டும். ரொம்ப தான்.
ஏய் குட்ரா குட்ரா குட்ரா.
கொன்றுவேன், ஓடிடு.
நான் எப்படி இருந்தா என்ன, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க புள்ள ஃபங்க்ஷனுக்கு அவங்களே எல்லாத்தையும் எடுத்து பண்றாங்க போல, அதுவும் தனியா.
இன்னொரு மறக்காம அதே குத்தி குத்தி காட்டுற. ஏதோ அன்னைக்கு விளையாட்டா.
ஏய், அவங்க ஆசைப்பட்ட மாதிரி தானே என்ன நடந்துட்டு இருக்கு.
அம்மே அம்மே
திரும்ப கூடாது, அண்ணா கிட்ட தான் இருக்கணும் நீ. இல்லைன்னா அப்புறம் அப்புறம் அண்ணா அழுவேன்.
பாவம் நான் அவரு நான் உங்ககிட்டே இருக்கேன் என்னன்னு கேக்குறேன்.
No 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 no, அவன் சொன்ன மட்டும் கேட்குறல்ல, அப்பா அண்ணா மேலே பாசம் இல்லை.
ரெண்டு பேரும் இப்படி கொடுமை பத்துறீங்க.
உன்கிட்ட பேச முடியலன்னு துடிக்கிற. இந்த அண்ணெல்லாம் அவ்வளோதான்.
ஏய், அவர் கூப்பிட்டாலும் பார்க்க கூடாது, அவள் நேரம் பார்க்க மாட்டேன்.
ஒரு நிமிஷம் பாருங்க, கேட்கணும் ஒரு சொல்லுண்டா. என்ன இப்போ இவளுக்கு என்னவா அப்படியே அங்கேயே ஓட்டிட்டு இருக்கா? உனக்கு கேட்கணும் தானே சொல்கிறேன். அதானே ஹனிமூன் புக் பண்ண சொன்னோம். அதில் உனக்கு கேட்கணும்னு பார்த்தா திரும்பவே மாட்டா.
சரி குட்டி, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் சொல்லிட்டேன்.
பாவம் அவரு.
சரி பார்த்துக்கோ, அதான் அண்ணன் பிடிக்காதுன்னு இப்போ தெரியுது.
போதும் நடிச்சது புரிஞ்சுது.
அப்புறம் பேத்தி பொண்ணு உடம்பு எப்படி இருக்கு?
அதெல்லாம் ஜம் ஜம்முன்னு இருக்கு தாத்தா.
அப்போ ஒருத்தன் ஓடி ஓடி வேலை செஞ்சிருவாங்க.
யாரும் இங்க என்ன ஓட்ட வேண்டாம்.
என்னடா சாப்பிட்டு நேற்று? நேற்று நல்லா சாப்பிட்டியா?
நேத்து சூப்பர் சாப்பாடு மாமா.
பாடா சாப்பிட்ட?
ஒரு கஞ்சி சாப்பிட்டேன், அப்புறம் ஒரு ஜூஸ் குடிச்சேன், அப்புறம் ஒரு சூப் சாப்பிட்டேன்.
பரவாயில்லையே.
ஒண்ணுமே செமையா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் பா. அந்த மாதிரி சூப்லாம் நான் வாழ்க்கையிலே சாப்பிட்டது இல்ல. கஞ்சி வேற லெவல்.
ஏது இதெல்லாம்?
கடையில் ஆர்டர் போட்டிருப்பாங்க.
நாங்க ஏன் போடுறோம்? இதெல்லாம் எங்க அத்தா செஞ்சு கொடுத்தாரு.
உங்க அத்தான்.
ஏய் என்னடா?
என்ன அவளை பார்த்துக்கணும்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி நாக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு தர மாட்டோமா?
அப்புறம் ருசியா சமைப்பேன்.
ஏன் அத்தா சூப்பரா சமைப்பாரே.
ஐயோ, ஃப்ளோல வளரிட்டு இருக்காளே. தான் சமைப்பது எப்படி தெரியும்?
ஏன் ஃபாரின் அவங்க கூட இல்லையா?
அவ வந்து மாடா நீங்க சமைச்சீங்க.
ஒரு நாள் ஆசையா இருக்காதா?
அதனால சமைச்சு கொடுத்துருக்க.
அவளுக்கு பிடிக்குமே அதனால சமைச்சு கொடுத்த.
சூப்பெல்லாம் வெறும் பொண்டாட்டி. ஐயோ, அது வந்து அவங்க முறை பொண்ணுக்கு தான் செஞ்சு தருவாரோ?
ஆயா பொண்டாட்டின்னு சொல்ல வந்தாங்க. ஆயாக்கு எப்படி தெரியும்? என்னடா நடக்குது இந்த வீட்டுல? மாமா ஒரு மாதிரி பேசுறாரு, அந்த தாத்தா ஒரு மாதிரி பேசுறாங்க, நம்ம ஆயா ஒரு மாதிரி பேசுறாங்க. அப்ப எல்லாருக்குள்ளேயே நோய் இருக்கு. நமக்கு தெரியாம இவங்களாம் ஒரு சீக்கிரம் பண்ணி என்ன பண்றாங்களோ? ஃபர்ஸ்ட் தாத்தா கிட்ட பத்தி விசாரிச்சு ஆகணும். ஓய், இப்படிலாம் புகழ்த்துறா, கொஞ்சம் புருஷனை பாரு.
பாவமா இருக்கே.
உங்களுக்கு அம்மா சமையல் வேணுமா இல்லை அவங்க அத்தா சமையல் வேணுமாமா?
பாவம் எங்க அத்தானுக்கு டயர்டா இருக்கும்ல.
தனக்கு டயர்டா இருக்கும்.
ஆமா, நேற்று ஒரே ஆள் எவ்வளோ வேலை செஞ்சாரு.
ஒரு ஆளை வேலை செஞ்சாரா? அப்படி என்ன உங்க அத்தா வேலை செஞ்சாரு?
என்னை பார்த்துக்கிறதே பெரிய வேலை, கூட்டு போறது கூட்டு வர்றதுன்ட்டு. அப்புறம் எனக்கு ஹோம்ஒர்க் கிளாஸ் ஒர்க் எல்லாம் அவர் தான் எழுதி கொடுக்குறாரு.
உன் அத்தா தான் எழுதி கொடுக்குறாரு.
ஆமா, டெய்லி கிளாஸ் ஒர்க் எழுத முடியலல்ல, அதை அவர் தான் எழுதி தராரு.
கிளாஸ் நடக்கும்போது நோட்ஸு?
இப்போல்லாம் ஒரு ஹெட்செட் போட்டு அவரே எழுதி கொடுக்குறாரு. அதுவும்
அந்த நோட்ஸ் கூட நீங்க எழுதுறது இல்ல.
அவங்க ஸ்பீடுக்கு என்னால் எழுத முடியலையா, அதனால எழுதி தராரு.
ஓ சூப்பருங்க.
என்னை பத்தியே பேசிட்டு என்கிட்ட வர மாட்டேன்னு பார்க்க மாட்டேன்.
ஆனா பாவமா இருக்குண்ணா.
திருப்பி தீராத.
சரி, பத்திரிக்கை வைக்கலாம் வேற போகணும்ல.
ஆமாண்ணே, நாள் போயிடும். அது வரைக்கும் வைக்கணும்.
எங்கெல்லாம் போய் வைக்கிறதா இருக்கீங்க?
அதாவது ஒத்தரா போய் கொடுக்குற இடத்துக்குலாம் போய் வைக்கலான்ட்டு இருக்கும். அவங்க தம்பதியா போறத அவங்க அப்புறம் போய்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சில இடத்துக்கு நாங்கள் போகலான்னு இருக்கோமா.
சம்மந்திக்கு பத்திரிக்கை கொடுப்போமே, அது இப்போ எப்படி பண்றது?
நம்மளும் இதே மாதிரி ஒரு நாள் கேரளாக்கு ஃப்ளைட்டு போயிட்டு போயிட்டு வந்துடலாமான்னு யோசிக்கிறேன். யாரும் போகாம அண்ணா அண்ணி மட்டும் அனுப்பி வைக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
அதை பண்ணுங்க, அவங்களும் பத்திரிக்கை அதை கொடுக்கணும்ல, பார்த்து சீக்கிரம் பண்ணுங்க.
அதாவது அவர்கிட்ட பேசிட்டு முடிவு பண்ணிக்கலான்ட்டு.
சரி இப்போ கிளம்புங்க, ஒரு இடமா போய் கொடுக்க கரெக்டாக இருக்கும்ல.
ஆ ஆமாம்மா. என்ன போய் கொடுக்க போறீங்களா?
ஆமாப்பா, நாங்களும் போய் கொஞ்சம் இடத்துல கொடுக்கலான்ட்டு இருக்கோம்.
சரி, பார்த்து பண்ணுங்க.
சரிங்க மாமா. மாமா சரிங்க அத்தை. சரிப்பா சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
பார்த்து பொறுமையாக போயிட்டு வாங்க.
இல்லை சமையல் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் அதில் பற்றி யோசி. சமைச்சிருக்கேன் அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், அதெல்லாம் யோசிக்காத. ஆ சரிங்க அத்தை. அப்பா காலிட்டு உட்காரதான் நல்லா இருக்கு. அது சரி, நல்லா தான் இருக்கு.
என்ன உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்டா, இங்க பாரு.
பாவம் என் புருஷன். வேண்டாம், உங்க ஓவர் ஆக்டிங் வேண்டான்னு.
அதான் பேசல, அப்புறம் என்ன? கூட இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, புரியுதுல?
நான் வேண்டானே முடிவு பண்ணிட்டாங்க.
இப்போ பேச டைம்.